அதுக்கடுத்து உங்கள் எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு தடவும் நான் சிஓமா மீட்டிங்கில் நான் இருக்கும் பொழுதும் எனக்கு அப்ரிஷியேட்லாம் நிறைய வந்திருக்கு. எதனால் தெரியுமா? உங்களால். நீங்கள் எடுத்த பேரும் புகழதுனால எனக்கு அந்த பேரும் புகழும் எனக்கு உங்களுக்கு பாதி கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எந்த சமயமாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் கேர்ள்ஸ் திருச்செந்தூர் கேர்ள்ஸ் அப்படி சொல்லும் பொழுதே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. என்கிட்ட யாராவது நீங்கள் எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டால் Senthil Murugan girls higher secondary school H M அப்படின்னு சொல்லி அது சொல்லும் போதே ஒரு பெருமை வரும் பாருங்க. அது வந்து அனுபவிச்சா மட்டுமே தான் நல்லா தெரியும். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மனசுக்கு. அதே மாதிரி இந்த தடவை நிறைய ப்ரைஸஸ் வின்னர்ஸ் நிறைய வாங்கியிருக்கீங்க. காலையில் கூட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேக்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. முதல்ல நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கணும். அதே மாதிரி ப்ளஸ் டூவில் ரெண்டு பிள்ளைங்களுக்கு, டென்த்துக்கு ரெண்டு பிள்ளைங்களுக்கு தங்க காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி பிடிஏ தலைவர் இந்த காமராஜர் பர்த்டே அன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் லட்டு கொடுத்தாங்க. லட்டு சாப்பிட்டுச்சா? நல்லா இருந்துச்சா? லட்டுக்கு லட்டுக்கு ஒரு கதை இருக்குது. என்ன கதைன்னா, ஒவ்வொரு ஸ்பான்சர்கிட்ட வாங்கி ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ லட்டு வாங்குறதா பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரே கடையில் லட்டு வாங்கணும், அப்போ தான் பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி ஒரே கடையில் உங்களுக்காக லட்டை பிடிச்சி கொண்டு வந்து வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த ம மற்றவருடைய மனதில் வந்து உயர்ந்து நிற்கிறீங்க.
நிறைய பேர் கலந்துக்கிட்டீங்க, நிறைய பேர் நல்லா பேசுனீங்க, சரிங்களா? இன்னும் நிறைய பேர் கலந்துக்கிடணும், சரியா? பரிசு வாங்குறோமோ வாங்கலையோ நிறைய பேர் கலந்துக்கிட்டு நம்முடைய திறனை வெளிப்படுத்தணும். அதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்க. பரிசு கிடைக்காட்டா அடுத்த தடவை கிடைக்கும். சரி, சரியாப்பா? அதாவது தோல்வியே வெற்றிக்கு முதற்படின்னு சொல்லுவாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால எல்லாரும் சேர்ந்து பரிசு வாங்கணும். நம்ம தலைமை ஆசிரியர் உங்களை ரொம்ப சிறப்பாக பாராட்டி பேசினாங்க. அது அத்தனையும் நூற்றுக்கு நூறு உண்மை. மேடத்துக்கு ஒரு உத்தரவாதம் உங்கள் முன்னால் உங்கள் சார்பாக கொடுக்குறேன். அடுத்த தடவை நிறைய மார்க் எடுத்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு டென்த்து டுவெல்த்தில் நாங்கள் வாங்குவோம். வாங்குவோமா? வாங்குவீங்களா? சரி, இப்போ ப பரிசு கொடுப்போம்.